Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வரக்கூடிய T N U S R B S I தேர்வாகட்டும் அல்லது T N P S C ஆல நடத்தக்கூடிய Group four தேர்வு அல்லது FOREST GUARD Forest Watcher தேர்வு, ஸோ எல்லாமே கம்பைன் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாத்துலேயுமே Current Affairs வந்து ஒரு முக்கியமான வைட்டல் ரோல் ப்ளே பண்ணும். ஸோ Current Affairs இல்லாமல் கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக வரப்போகிறது கிடையாது. அதே மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேரை எப்படி படிக்கணுன்ற ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஐடியா கொடுத்துருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பருடைய கலெக்ஷன்ஸ் படிங்கம்மா. நியூஸ் பேப்பரை வந்து படிச்சாலே மேக்ஸிமம் நம்ம என்ன பண்ணிடலாம், கரண்ட் அஃபேர்ஸை அச்சீவ் பண்ணிடலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த் வைஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் நான் ரெடி பண்ணி தர போறேன். ஸோ அதுதான் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல வந்திருக்கேன். நாங்கள் எப்படி ரெடி பண்ணியிருக்கோன்றதை உங்களுக்கு ஷோ பண்ண வந்திருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி எங்களுடைய சைரன் TEST BATCH இருக்குல்ல, ஸோ சைரன் டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்தவங்களுக்கு மந்த் வைஸ் Current Affairs வந்து உங்களுக்கு அதிலே அப்லோட் ஆயிடுமா. ஸோ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்து நீங்க சைரன் TEST BATCH சேர்ந்துருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு மந்த் வைஸ் வந்து current affairs January month, February month, March month, April month அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு அப்லோட் ஆயிடும். ஸோ நீங்க அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபாரஸ்டருக்கு வந்து நாங்கள் காடான்ற ஒரு TEST BATCH லான்ச் பண்ண போறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா T N P S C வந்து Group four மற்றும் V A O தேர்வுகளுக்கு வந்து சர்க்கார்ன்ற TEST BATCH லான்ச் பண்ண போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றவங்களுக்கும் இந்த பிடிஎஃப் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், அதிலே இலவசமாக கொடுத்துருவோம். இப்போ உங்களுக்கு ஒரு சாம்பிள் பிடிஎஃப் ஷோ பண்றதுக்காக தான் நான் இந்த இடத்துல வச்சிருக்கேன். ஸோ இதை நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓ இப்படி தான் படிக்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் டெய்லியும் பேப்பர்ஸ் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்களுக்குலாம் நாங்கள் ஃப்ரீயாவே Current Affairs கொடுத்துருவோம். ஓகேவா? அதுல எந்த வரியும் நீங்க படிக்க தேவையில்ல. ஸோ அது மட்டும் இல்லாம கரண்ட் அஃபேர் தான் ஒரு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா T N P S C தேர்வுகள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டுல இருந்து இருபது கொஸ்டின் வரையும் நம்ம Current Affairs தான் கேட்பாங்க. அதே மாதிரி எஸ்ஐலையுமே பாத்தீங்க பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது கேள்வியில நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டுல இருந்து பதினாலு கேள்விகள் இதுல தான் வருது, கரண்ட் அஃபேர்ல இருந்து தான் வருது. ஸோ கரண்ட் அஃபேர் வந்து ஒரு முக்கியமான ரோலும் ப்ளே பண்ணுது. இதை வச்சு தான் ஸ்டாட்டிக் கொஸ்டின்ஸுமே நமக்கு ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க புக்ல இருந்து. ஸோ இதை நாங்க எப்படி ரெடி பண்ணிருக்கோன்றது தான் இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ண போறேன். ஸோ ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு அந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் நியூஸஸ் இப்போ நாங்க ஜான்வரி சிக்ஸ்ல இருந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோமா. ஸோ அதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்து என்ன பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணி ஒரு கிராஃப்ட் மெட்டீரியலா ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நீ இது பார்க்கும் போதே உனக்கு தெரியுது, ஓகே வச்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு பேப்பர்ல இருக்கிறது. ஓகே சூப்பரா இருக்குப்பா. அப்போ வந்து படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இந்த ஹெட்லைன்ஸ் நீங்க படிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு கரண்ட் அஃபேருக்கான நியூஸஸ் கிடைச்சிடும். ஸோ அதுலயுமே உனக்கு எது இம்பார்ட்டன்ட், எது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஏன்னா இம்பார்ட்டன்ட் Current Affairs தான் நாங்க வந்து இங்க கேதர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இதுல நீங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த கரண்ட் அஃபேர்ல எது உனக்கு இம்பார்ட்டன்ட் நினைக்கிறீங்களோ நீங்க அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்ன பண்ணலாம், படிச்சு வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸ்போர்ட் அந்த செயற்கைக்கோள் வந்து சிறப்பாக செயல்படுகிறது. அப்ப அந்த செயற்கைக்கோள் வந்து எந்த மந்த்ல வந்து விண்ணில் ஏவப்பட்டதுன்னு கூட நமக்கு கேட்பாங்க, ஜான்வரி மந்த்ன்ற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து சென்னை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய விஷயங்களை படிக்கலாம். அது படிக்கும் போது உனக்கே தெரியும். ஓகேவா? கிட்டத்தட்ட பாருங்க கரண்ட் அஃபேர்ஸ் அந்த சிக்ஸ்த் டே, அந்த சிக்ஸ்த் டேட் இருக்குல்ல, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பன்னெண்டு ஸ்லைட்ஸ் வரும். ஓகேவா? டுவெல் ஸ்லைட்ஸ். அதே மாதிரி விளையாட்டு நியூஸ் கூட உங்களுக்கு போட்டுட்டு இருப்போம். ஸோ டுவெல் ஸ்லைட்ஸ் உனக்கு கண்டிப்பாக வந்துடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பேஜஸ் முடிஞ்சோடனே உனக்கு ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ மேலே டேட் மென்ஷன் பண்ணிருப்போம். ஸோ இந்த டேட்ல நீ கவர் ஆயிருக்குன்றது உனக்கு தெரிஞ்சிடும். ஸோ நான் சாம்பிள் பிடிஎஃப் வைக்கிறேன். ஸோ டவுன்லோட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்துரும்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ நான் வைக்கிறது வந்து இந்த மாதிரி படிக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணுறதுக்கு. ஸோ கரண்ட் அஃபேர் இப்படி தான் படிக்கணும். ஸோ படிங்க, நல்லபடியாக படிங்க, அப்போ தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.